கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதால இன்றைக்கி ஒரு deepam kolam தான் உங்களுக்கு நான் போட்டு காட்ட போகிறேங்க. deepam kolam போட்டு இந்த மாதிரி காவி கட்டி பாருங்கள், வீட்டு வாசல் அப்படியே அழகோ அழகுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சிம்பிளான கோலத்தை எப்படி போட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழு புள்ளி வச்சுக்கணுங்க. ஏழு புள்ளி நேர் புள்ளி வச்சுட்டு அடுத்ததாக ரெண்டு ரெண்டு புள்ளியை குறைச்சி அஞ்சு மூணு ஒன்று வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம விளக்கு வரைய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி நாலு பக்கமுமே வந்து ஒரு ஒரு பக்கமும் இருக்கிற அந்த நாலு புள்ளிக்கு விளக்கு நம்ம வரைஞ்சிக்கணுங்க. நாலு பக்கமுமே வந்து ஒரே ஈவனாக வர்ற மாதிரி வரைஞ்சிக்குங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு ரஃப்பாக போட்டு காட்டுறேன். நான் வாசலில் வந்து ரொம்ப அழகாக போட்டதை காட்டினேன் இல்லைங்களா, அதே டிசைன் தான் இங்கே வந்து உங்களுக்கு நான் வரைஞ்சி காட்டுறேங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமுமே வந்து நாலு பக்கமும் விளக்குகள் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சென்டரில் இருக்க நாலு புள்ளிக்கு ஒரு சிம்பிள் டிசைன் வரைஞ்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த சென்டரில் வந்து ஒரு டாட் வச்சுட்டு இப்போ வந்து சுற்றிலும் அந்த கேப் இருக்க இடத்துல வந்து நம்ம மூணு புள்ளி வச்சுக்கலாம். ரெண்டு புள்ளி வச்சுட்டு உள்ளே ஒரு புள்ளி தள்ளி வச்சிடலாம். புள்ளி புள்ளி குவிச்ச மாதிரி வச்சாதான் அதுக்கு சென்டரில் நமக்கு காவி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்ததாக அந்த விளக்கு சுற்றிலும் வந்து அரும்புகள், அதாவது விளக்கு வந்து சுடர் விட்டு எரியிற மாதிரி இந்த மாதிரி அரும்பு கொடுத்துட்டு இதுலேயுமே வந்து சென்டரில் வந்து நம்ம காவி ஒரு ஒரு லைன் வந்து காவி கொடுத்துக்கலாங்க. இப்போ சென்டரில் வந்து பிட்டு பிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறத நம்ம நல்லா ஜாயின் பண்ணிவிட்டு சுற்றிலும் வந்து இந்த மாதிரி அரும்புகள் போட்டுக்கிறோம். இப்போ வந்து காவி கொடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் நான் வாசல்லையும் காவி கொடுத்தேன். வாசலில் விளக்குக்குள்ளே ரெண்டு வளைவு கொடுத்து காவி கொடுத்துருப்பேங்க. இங்கே வந்து சின்ன கோலம் அப்படிங்கிறதால ஒரு வளைவு கொடுத்து காவி கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக வாசலில் காவி கோலம் போட்டேங்க. இப்போ நான் வாசலில் போட்டதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க ரெண்டு பக்கமும் குட்டியாக ஒரு பார்டர் கட்டி காவி கோலம் போட்டேன். இந்த காவி கோலம் நல்லா இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களா இருந்தால் குட்டியாக ஒரே ஒரு விளக்கு மட்டும் போட்டு இந்த மாதிரி நீங்கள் காவி கட்டலாம், இல்லைன்னா கலர் கோலம் போடலாம். ஆனால் விசேஷங்கள் வைபவங்கள் அப்படின்னா வந்து காவி கட்டுறது தான் ரொம்ப சிறப்புங்க. இந்த கோலத்தை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.